டக்கர் கார்ல்சன் அப்படிங்கிற பத்தி உங்க எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் ஒரு மிகச்சிறந்த எக்ஸ் தளத்துல பதிவிடுவர். நல்ல நியூஸ் எல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் செஞ்சு நல்லா அலசி எடுத்து திறமையாக பதிவிடக்கூடியவர் எக்ஸ் தளத்துல. அது தவிர நிறைய ஆர்டிகல்ஸ் எல்லாம் எழுதுவார், இதுல பத்திரிகைகள் எல்லாம் எழுதுவார். இவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, ஒரு இன்டர்வியூ மாதிரி அதை பத்தி பேச செய்தியை போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. அது ஒரு இதே சார்ந்த இன்னொரு செய்தி எதை பார்த்தோம் அப்படின்னாக்க, ஃபாக்ஸ் நியூஸ் அப்படின்னு ஒரு டெலிவிஷன் சேனல், ரொம்ப பிரபலமான சேனல், cnn அந்த மாதிரிலாம் பிரபலமான சேனல். அந்த ஃபாக்ஸ் நியூஸ்லயும் இதே மாதிரி செய்திகள் வந்திருக்கு. இது என்ன செய்தி அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரமும் ஆதரவும் எது அப்படின்னாக்கா, TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு சின்னதா ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த TM Infotainmentல நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். அதுதான் நீங்க எனக்கு அதை பார்த்துட்டு உங்க கருத்துக்களை தெரிவிச்சீங்கன்னா அது எனக்கு உங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்குங்கிறதுல நான் நம்பிக்கை வைக்கிறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டக்கர் கார்ல்சன் எடுத்துக்கலாம். அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒரு மிக மிக முக்கியமான பதிவு ஒன்று செஞ்சிருக்காரு. அது வந்து மிக பரபரப்பாகவும் ஒரு மாதிரி கான்ட்ரவர்ஷியலா கிளப்பி விட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கலாம். இது எதை பத்தி அப்படின்னா, இந்திய வம்சாவளியை சேர்ந்த kash patel அப்படிங்கிறவர் வந்து ட்ரம்ப் தன்னுடைய ஃபெடரல் பரூ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அமெரிக்கால இருக்கக்கூடிய மிக மிக உயர்ந்த பதவி, அதுக்கு டைரக்டரா அவரை அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு, அவரை நியமிச்சிருக்காரு. உலகத்திலேயே சட்டம் ஒழுங்கு எல்லாத்திலையும் நிலைநாட்ட வேண்டும் அப்படிங்கிறது, அதாவது ஜஸ்டிஸ் டு ஆல் அப்படிங்கிறது. FBI தான் வந்து எல்லா கேஸ் எல்லாம் விசாரிச்சு எல்லாம் செஞ்சு அதனுடைய இறுதியான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல அவங்க முன்னெடுப்பாங்க, கோர்ட்ல பிரசன்ட் பண்ணுவாங்க. Investigation, federal bureau of investigation, அந்த உலகத்திலே மிக பவர்ஃபுல் அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய டைரக்டரா ஒரு இந்தியரை டக்கர் கார்ல்சன் தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்ன பதிவிட்டு இருக்காருங்கிறத நான் அப்படியே படிக்கிறேன், கேளுங்க. FBI agents are saying if Kash Patel becomes FBI director, it would cause massive damage to the agency and they are thinking of quitting the agency அப்படின்னு ஒரு பதிவு. இதுல வந்து பல FBI agent already இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்திய வம்சாவளி வழி வந்த கஷ் பட்டேல இந்த நிறுவனத்துக்கு FBIக்கு டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணாக்க கீழே இருக்கிற ஏஜென்ட்ஸ் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே நாங்க விட்டுட்டு போயிடுவோம், ரிசைன் பண்ணிடுவோம். ஏன்னா கஷ் பட்டேலால மிகப்பெரிய ஒரு ஆபத்தோ இல்ல வந்து ஒரு சாதகம் இல்லாத நிலைமையோ, அதாவது டேமேஜ்னா சேதம், அது மிக அதிவுல ஆக போகுது, FBI இழுத்து மூட வேண்டியதான். இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்லி அவர் ஷார்ட்டா இதை மட்டும் எடுத்து போட்டிருக்காரு. இது வந்து இப்ப மிக மிக பெரிய லெவல்ல ஒரு பரபரப்பு செய்தியா ஆயிடுச்சு. என்ன அப்படிங்கிறது, வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க, பலர் வந்து அவருக்கு இது போட்டிருக்காங்க, ரிப்ளை பண்ணிருக்காங்க. அதுல எந்தெந்த மாதிரின்னா கெட் லாஸ்ட், குவிட் அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து நீங்க பண்ண அட்டூழியங்களும் அதனால இந்த கண்ட்ரியை நாசமாக்கணும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், தயவு செஞ்சு விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இம்மீடியட்டா அவர் அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறார். அது பண்ண முடியாது, அதுக்கு ஒரு சில விஷயம் இருக்கு, அதை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணலாம் நம்ம. இன்னொருத்தர் சொல்றாரு, எப்படி இருந்தாலும் kash patel வந்து டைரக்டரா உள்ள வந்த உடனே லிஸ்ட் போட்டு வச்சிருக்காரு அவரு, யார் யாரெல்லாம் வெளியில தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து டீப் ஸ்டேட்டுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, முன்னாள் அதிபருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எல்லாத்தையுமே கெடுத்து நாட்டையே கெடுத்து குட்டிச்சோராக வச்சிருக்கீங்க. அதனால அவர் டைரக்டரா வந்ததுக்கு அப்புறம் நீங்க வெளியே போறதுக்கு முன்னாடி இப்ப நீங்களே வெளியே போயிடுறது நல்லது அப்படின்னு ஒரு பதிவெல்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து kash patelுக்கு ஆதரவா தான். இதுல எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ஆதரவு. ஏன் நான் படிச்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 90-95% வந்து அமெரிக்கன்ஸ், ஒயிட் அமெரிக்கன்ஸே அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்ப் வந்து நாமினேட் பண்ணிட்டாரு, அப்பாயிண்ட் பண்ணிட்டாரு. ஆனா இவர் வந்து என்ன செய்யணும்னா, அமெரிக்கன் செனட் இருக்குங்களா, அதாவது இங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அந்த பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி, அந்த செனட்டுக்கு முன்னாடி போய் இவரை இன்டர்வியூ பண்ணுவாங்க. அந்த செனட் மெம்பர்ஸ்லாம் இவரை இன்டர்வியூ பண்ணுவாங்க. என்னமோ பல கேள்வி எல்லாம் கேட்பாங்க, நீ முன்னாடி ஏன் அப்படி தப்பு செஞ்ச, உனக்கு எதுக்காக இந்த பதவி கொடுக்கணும், உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு, உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் கேட்பாங்க. கேட்டு அவங்க திருப்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் ஓகே இவரை அப்பாயிண்ட் பண்ணலான்ற பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவர் வந்து FBI டைரக்டா வர முடியும். இதே மாதிரி தான் வந்து பாம் போண்டி அப்படிங்கிற வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் ஜுடிஷியரி அப்படின்னு ட்ரம்ப் அப்பாயிண்ட் பண்ணிட்டார், அதாவது அவரை நாமினேட் பண்ணிட்டார். பாம் போண்டி இவங்க ரொம்ப முக்கியமான பர்சன் பாருங்க. அந்த பாம் போண்டி இதே மாதிரி இன்டர்வியூ செஞ்சாங்க எல்லாரும். அதை கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். இப்ப kash patel வந்தோம்னா யார் யாரெல்லாம் இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, யாரெல்லாம் எதுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபாக்ஸ் நியூஸ் அப்படின்னு ஒன்று டெலிவிஷன் சேனல். அந்த டெலிவிஷன் சேனல்ல வந்து ஒரு கலந்துரையாடல் மாதிரி டெமோக்ராட்டிக் பார்ட்டில இருந்து ஒரு லேடி, அப்புறம் ஒரு சாதாரண ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், இல்ல டெமோக்ரஸியை வந்து முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு ரிசர்ச் டீம் அப்படிலாம் பார்த்து இவங்க எல்லாரையும் ஒரு இன்டர்வியூ மாதிரி செஞ்சிருக்காங்க. அதுல வந்து பல விதமான கருத்துக்களை வச்சிருக்காங்க. அதுல முக்கியமா வைக்கப்பட்ட, அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டி அவங்க மூலமா வைக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்கள் என்ன, அவருக்கு பெருசா ஒன்றும் குவாலிஃபிகேஷன் கிடையாது, அவருக்கு பெருசா ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இவ்வளவு பெரிய போஸ்ட்டுக்கு வந்து நல்ல திறமையான ஆளு, திறமையான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள தான் நீங்க அந்த பதவியில நீங்க அமர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி, இதுல வந்து என்னன்னா வில்லியம் பார் அப்படிங்கிற யூஸ்லெஸ், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே சுத்தமா கிடையாது, எதுக்கு ட்ரம்ப் இவரை கொண்டு போய் அப்பாயிண்ட் பண்றான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. வில்லியம் பார் அவர் வந்து ஃபார்மர் அட்டார்னி ஜெனரலா இருந்தவர், அவரை ஒதுக்கிட்டு தான் இப்ப இந்த பாம் போண்டி வராங்க. ஓகே, அவர் அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் சொல்லிருக்காரு. ஏன்னா இவங்க எல்லாருமே ஜோ பைடனால அமைக்கப்பட்டவங்க. அந்த அரசாங்கத்துல இருக்கும்போது இவங்களை அட்டார்னி ஜெனரலா பதவியில அமைச்சிருக்காங்க. ஓகே, சரி. அடுத்ததா வந்து இதுக்கு எதிர்த்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, லின்சே கிரஹம் அப்படிங்கிறவர், இவர் வந்து சவுத் கரோலினா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ரிப்பப்ளிகன். அவரு சொல்றாரு, நான் கண்டிப்பா கஷ் பட்டேலை ஆதரிப்பேன், ஏன்னா நான் அவருடைய பல விதங்களை பார்த்திருக்கேன். அவர் வந்து லிபியால செஞ்ச வேலைகள்லாம் அசாத்தியமானது பென்காசியில, அதை பத்தி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து 2020 வந்து பல கேஸ் எடுத்து ப்ராசிக்யூட்டர்னு அந்த மாதிரி அவர் நிறைய பேரை ப்ராசிக்யூட் பண்ணி நிறைய கேஸை சால்வ் பண்ணி மிக உன்னதமாக நாட்டுக்கு செஞ்சிருக்காரு. அதனால நான் வந்து கண்டிப்பா கஷ் பட்டேலுக்கு தான் ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு லின்சே கிரஹம், சவுத் கரோலினா ரிப்பப்ளிகன் பார்ட்டியினுடைய செனட்டர், அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. kash patel வந்து பல விதமான கான்ட்ரவர்ஷியல் மூவ்ஸ் எடுத்திருக்காரு. அவர் முன்னாடி ட்ரம்ப் உடைய இருக்கும் போதே அவர் அந்த மாதிரி சில இதெல்லாம் செஞ்சிருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த வில்லியம் பிரார், இன்னொரு அட்டார்னி ஜெனரல் இருக்காரு, மெர்விக் கார்லாண்ட் அப்படிங்கிற அவரு, அதுக்கப்புறமா வந்து இவங்க மேல எல்லாம் பல குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காரு. இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னா, இப்படிதான் கிறிஸ்டோபர் விரே இப்ப வந்து அவர் FBI டைரக்டரா இருக்கார். இவரை வந்து பதவியில அமர்த்தது வந்து ட்ரம்ப் தான். அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து 2027 வரைக்கும் இருக்கு. இப்பதான் 25, இன்னும் 2 வருஷம் இருக்கு அவருக்கு ரிட்டையர்மெண்ட். ஆனா அதுக்குள்ள ட்ரம்ப் வந்து இந்த கஷ் பட்டேல FBI டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணது வந்து அவருக்கு பிடிக்கல. அதனால அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த பைடன் ஆட்சி முடிவுக்கு வருது இல்லையா, அன்னையோட நானும் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவேன், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னால இருக்க முடியாது, இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாது, மனசு ஒப்பாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வச்சிருக்காரு. இத்தனைக்கும் அவர் ட்ரம்பால தான் அமைக்கப்பட்டார். ஆனா இப்ப ட்ரம்ப் வந்து கிளியர் கட்டா சொல்றாரு, இது வந்து kash patel தான் டைரக்டர், வேற யாரையும் நான் ஒத்துக்க மாட்டேன், அப்பாயிண்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி. சரி, kash patel மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு எனிமி லிஸ்ட் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காரு, அவங்களெல்லாம் அவங்க வந்து பழி வாங்கிடுவாரு FBI டைரக்டரா வந்தாக்க அப்படிங்கிற மாதிரி. இதை தவிர பத்திரிகையாளர்களை எல்லாரையுமே அவர் குறி வச்சிருக்காரு. இங்கேயும் அப்படிதான், அங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து ட்ரம்ப்புக்கு எகென்ஸ்டா இருந்திருக்காங்க, அதே மாதிரி ஜோ பைடனுக்கு ஆதரவா இருந்திருக்காங்க, அதுல வந்து டீப் ஸ்டேட்டுக்கு ஆதரவாகவும் பலதை எடுத்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இந்த kash patel வைக்கும் போது பத்திரிகையாளரை அவர் வந்து துரத்தி துரத்தி சங்கடத்துக்கு உள்ளாக்கிடுவாரு. அதனால பிரஸ் வந்து ரொம்ப ஃப்ரீடம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதை போய் இவர் வந்து தாக்குவாரு அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி தாக்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஹண்ட் அண்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால kash patel மேல பல விதமான சந்தேகங்கள் இருக்கு, அதே மாதிரி அதிருப்திகள் இருக்கு, அவநம்பிக்கையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னாக்க, அவர் ட்ரம்ப் ஆட்சியிலேயே ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்ப வலதுகரம் மாதிரி இருந்தாரு, அதனால அவர் நடுநிலையாளர் கிடையாது, அவர் வந்து ஒரு ட்ரம்ப்பை சார்ந்து தான் இருப்பாரு, அதனால அந்த ட்ரம்ப்பை சார்ந்து இருக்கனால பார்ட்டிஷன் டெசிஷன்ஸ் தான் அவர் எடுப்பாரு, அவர் வந்து நேர்மையா நியாயமா ஒரு நடுநிலையோட அந்த லீகல் இதை எல்லாத்தையுமே கையில எடுத்து யார் மேலேயாவது கேஸ் போட்டாக்க அதை வந்து செய்ய மாட்டாரு. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணாலுமே அவர் வந்து கடைசியில லீகல் பொசிஷன் வரும்போது அவர் ஒரு சார்பா தான் இருப்பாரு, ட்ரம்ப்புக்கு சார்ந்து தான் எதையுமே செய்வாரு, அவருடைய இதுபடிதான் சொல்படிதான் கேட்பாரு. அதனால அவர் இந்த பதவிக்கு லாயக்கு கிடையாது, அதனால அவர் வந்து அவர் அந்த பதவியில அமர்த்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீவிரமான இது. இந்த இடத்துலதான் இந்த பாம் போண்டி அவங்கள வந்து சீஃப் அட்டார்னி ஜெனரலா ஜுடிஷியரி மாத்தி வச்சிருக்க அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு. ட்ரம்ப் தான் அப்பாயிண்ட் பண்ணி. இப்ப நான் என்ன சொன்ன முன்னாடி, இந்த செனட்ல போய் அவங்க இன்டர்வியூ பண்ணணும். அந்த மாதிரி இன்டர்வியூல வந்து அவரை கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாரும் பல விதமான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. லீகல் பத்தி எல்லாம் கேட்டபோது பாம் போண்டி வந்து கிளியரா எல்லாமே சொல்லிட்டாங்க, தகுதியான இதுன்னு சொல்லி அதுக்கு அந்த லெவலா அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. ஆனா எல்லாரும் என்ன கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த kash patel வந்து, ஏன்னா ஜுடிஷியரி வந்து FBIயோட கனெக்டட் தானே, ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் அதுக்கப்புறம் கேஸை கொண்டு போய் ஜுடிஷியரி கொடுக்கணும். அதனால அவங்க அந்த பாம் போண்டியை கேட்டிருக்காங்க, நீங்க வந்து kash patel எப்படி பாக்குறீங்க, அவர்கிட்ட ஏதோ எனிமி லிஸ்ட் இருக்காம, பத்திரிகையாளர்கள் லிஸ்ட் கூட வச்சிருக்குன்னு சொல்றாங்களே என்ன அப்படின்னதுக்கு அவங்க வந்து கூலா என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி லிஸ்ட் எல்லாம் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை, இது ஏதோ ரூமர் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ அவங்க வந்து அட்டார்னி ஜெனரல் ஆஃப் ஜுடிஷியரி வந்தாச்சு. ஸோ kash patel காப்பாத்தின மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்க கொடுத்துட்டாங்க, அதுவும் நமக்கு நல்லா தெரியுது. ஆனா இது போதாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எலான் மஸ்கும் சரி, அடுத்து அவருடைய கூட்டாளி விவேக் ராமசாமி, அவரை பத்தி சின்ன கான்ட்ரவர்சி இருக்கு, டிஓஜில இருந்து அவரை வெளியில தள்ளிட்டாங்கன்னு, அதை இப்ப பார்க்க வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலாம். இப்ப அவங்க ரெண்டு பேருமே ட்ரம்ப் வந்து தீவிரமான ட்ரம்ப் ஆதரவாளர், அதனால அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து இந்த செனட்டர்ஸ்ல இருக்கிற பல பேரை போய் பார்க்க போறோம், காங்கிரஸ் மேன போய் பார்க்க போறோம், அவங்கள வந்து kash patel அப்பாயின்மெண்ட்டுக்காக கன்வின்ஸ் பண்ண செய்ய போறோம், அவர் மேல இருக்கிற எல்லா குற்றச்சாட்டுலாம் வெறும் அது வதந்திகள், உண்மையா அது கிடையாது, அவர் நாட்டுக்காக கிட்டத்தட்ட 60-70 ப்ராசிக்யூஷன் செஞ்சு அந்த கேஸ் எல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்காரு, திறமையானவர், அவர் நல்ல லா படிச்சவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய போற முன்னெடுத்து செய்ய போறேன்னு எலான் மஸ்கும் விவேக் ராமசாமியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல kash patel நிஜமாவே ஒரு புக்கு வச்சிருக்காரா, எழுதியிருக்காரா, அதுல லிஸ்ட் போட்டிருக்காரா அப்படின்னு பார்த்தாக்கா கொஞ்சம் ஆமா ஒரு புக்கு எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த புக்குக்கு டைட்டில் பாருங்க எப்படி கொடுத்திருக்காரு அப்படின்னா, 2023ல இந்த புக்கை அவர் தயார் பண்ணி வச்சிருக்காரு. அந்த புக்ல டைட்டில் வந்து government gangsters, the deep state, the truth and the battle for our democracy அப்படின்னு டைட்டில் கொடுத்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சரி இந்த புக் வச்சிருக்காரு, இப்ப லிஸ்ட் பத்தி என்ன இருக்கு அப்படின்னா, பரவலாக கன்ஃபார்ம்டா தெரியக்கூடிய லிஸ்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல முன்னாள் அதிபர் ஜோ பைடன், அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே இருக்குல்ல. டீப் ஸ்டேட்ல பல பேர் வச்சிருக்காங்க, நேம் இருக்கு அதுல. அதுலதான் வந்து இந்த பிரார், அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்டபர், இப்ப இருக்கிற FBI director, இந்த மாதிரி பல பேர் அந்த லிஸ்ட்ல இருக்கிறதாக தெரிகிறது அப்படிங்கிறது. கடைசியா ரொம்ப குறிப்பா யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னா ஹிலாரி கிளின்டனை பத்தி சொல்றாங்க. அவரை பத்தி பேசும்போது அந்த புக்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு யூகிக்கிறவங்க சொல்றது என்ன அப்படின்னா, Hillary Clinton is the most dangerous for American democracy அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல கடைசியா இந்த வீடியோல என்ன ஒரு பாயிண்ட் நம்ம உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோ பைடன் வந்து தன்னுடைய ஃபேர்வெல் லெட்டர் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கு. அதுல வந்து பல விஷயங்களை எழுதிக்கிட்டே வரும்போது அதை பத்தி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி படிச்சாக்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவாக அமெரிக்கால சிவில் வார் வரணுங்கிற மாதிரி அவருடைய டோன் இருக்கு, அடிநாதம் அப்படித்தான் இருக்கு அந்த லெட்டர்ல அப்படின்னு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது kash patel தான் எழுதின அந்த புஸ்தகத்தின் தலைப்பு government gangsters, the deep state, the truth and the battle for our democracy அப்படிங்கிறதுல எதுவும் மிகப்பெரிய அளவுல ஒன்றும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி டக்கர் கார்ல்சன் போட்ட நியூஸுக்கும் எக்ஸ் தளத்துல பதிவிட்டதுக்கு பல பேர் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு பார்த்தாலும் அது ஒன்றும் பெரிய தப்பிதமாக தெரியல. அதை தவிர ஃபாக்ஸ் நியூஸுக்கு பல பேர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, நீங்க சொல்றது டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே சரி கிடையாது, இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ரேஷியல் நோக்கத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அநேகமா 30ஆம் தேதி அன்னைக்கு அவருக்கு இந்த செனட்டை ஃபேஸ் பண்ணி இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்பாயிண்ட் ஆயிடுவாரு. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவின் மிக சிறந்த எக்ஸ் தள பதிவாளர் டக்கர் கார்ல்சனுடைய பதிவு மூலமாகவும் ஃபாக்ஸ் நியூஸ் என்று சொல்லக்கூடிய டெலிவிஷன் சேனல் ஒரு கலந்துரையாடல் மூலமாகவும் ட்ரம்ப் அவர்களால் அப்பாயிண்ட் செய்யப்பட்டுள்ள kash patel FBI director அவரை பத்தி சில கான்ட்ரவர்சியான செய்திகள் வந்திருக்கு. இது வந்து ரேஷியல் சார்ந்ததா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய TM Infotainment channel மூலமா நான் வெளியிட்டிருக்கிற வீடியோவை முழுமையாக பாருங்க. பல தகவல் உங்களுக்கு நல்லாவே புரியும். மேலும் செய்திகள் வந்து உங்களோட பகிர்கிறேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடவும்.